நாலு வத்தல நாலு பாக்கும்.
அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு.
அது அது எத்தாண்டி என் மாமனார் ரெண்டு குத்துட்டேன்.
பரவாயில்லையே.
ஆ ஐஸ்கிரீம்
கூட ஒண்ணு தொட்டு நக்குவாங்க. அது இல்லடா டேய்,
டேய் சுண்ணாம்புடா,
சுண்ணாம்பு தான் தெரிஞ்சு ஏன் கேட்கணும்?
எனக்கு தெரியாதுங்க.
ஐஸ்கிரீமா
கூட தொட்டு நக்குவாங்கல்ல,
ஏய் சுண்ணாம்புடா.
சுண்ணாம்புடா.
சுண்ணாம்பு கேட்கறது, சுண்ணாம்பு துட்டு இல்லைங்க வாங்குறதுக்கு.
ஆ
ஆ
அப்புறம் கடைக்காரரே போய் கேட்டேன், எம்மா சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பாரு, வெத்தலை பாக்கத்தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு அங்க டப்பா இருக்குது, எம்மா வேணா வாரி போட்டாங்க.
ஆ துட்டு கொடுத்து வாங்கணும். எட்டு முடாட்டாரு.
நான் போனேன், இம்மா சுண்ணாம்பு வாங்க,
ஆத்திர முச்ச நாயாச்சு நீ.
ஆடா
இம்மா சுண்ணாம்பு வரேன்.
ஆ
எதுக்குடா?
வாங்கின்னு வந்து பார்த்தா வெத்தலை பாக்கு என் மாமனாரை பிரிச்சு வச்சுக்கிறார்.
எப்படிப்பா?
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு என் மாமனாருக்கு, ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு எனக்கு.
ஆ ஆளுக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு உன் மாமனார் பிரிச்சு வச்சுக்கிறாரு.
நீ தான் பிரிப்பியா வெத்தலை பாக்க, சுண்ணாம்பு நான் பிரிக்கிறேன்னு.
ஆ ஆ மாமனாருக்கு
உம்மா சுண்ணாம்பு என் மாமனார், எம்மா சுண்ணாம்பு எனக்கு.
நிச்சயம் பாடுறா. ஆ
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்குக்கு மூணு சுண்ணாம்பு.
உம்மா சுண்ணாம்பு வாயில போட்டு முள்ளு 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 முள்ளுன்னு முள்ளறோம்.
ஆடு ஜயம் பண்ற மாரி பண்றீங்க.
சித்திரை மாசம் கத்திரி வெயில் என்ன ஆவறது, மதியம் ஒரு மணி ஆகுது, வாய் வீங்கு போச்சு, மூஞ்சி மூளை வீங்கு போச்சு,
ஆ ஆ ஐயோ பெருசு வீங்கி போச்சு.
எங்க போச்சுடா?
ஆ
நாக்கு வெளி தொங்கி போச்சு.
எங்க போச்சா?
ஆ
நானும் என் மாமனாரும் நாலு காலில் பாசில தொங்கின்னு நிக்கிறோம்.
அப்படியே நிக்கிறீங்க. ஆ
நாக்கு தொங்க போட்டு நிக்கிறீங்க.
சொல்லு ஓய்வுது.
ஆ
அந்நேரத்துக்கு ஒரு நாய் ஒண்ணு வந்துச்சு போச்சு.
அந்த வழியா போகுது.
அந்த வழியா போச்சா கம்முன்னு தானே போகணும்.
ஏண்டா?
அது என்ன வியாஜா தெரியலங்க, அது நாக்க வேலை வெளி தொங்கி பொண்ணு அது போகுது.
ஆ உங்களுக்கு கோபம் வந்துச்சு, நம்மள மாதிரியே இது உங்களுக்கு வெறுப்பாத்துது.
ஒருவேளை என்ன கண்டல கண்டல பந்தா இல்ல என்ன வெறியாத்துதான் தெரியல.
ஆ
சரி இருந்தாலும் அது பின்னாடி போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்கும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நானு என் மாமனார் நாய் பின்னாடி போயின்னு
ஆ
சரி
போயினான்னு பாரு, இந்த நாய் போச்சு ரோட்ல நல்லா தானே போச்சு.
ஆமா, அங்கேண்டா போச்சு?
திடீர்னு முள்ளு எடுத்தோ புளுசு பூச்சி அந்நியத்துக்கு தான் ஒருத்தன் உட்காந்து கைன்னு போனான்.
அவனுக்கு என்ன அவசரமா?
என்ன சுருமா தெரியல.
ஆ ஆமா.
இந்த நாய் போய் சும்மா தானே இருக்கணும், மூக்கட்டா பண்ணிட்டா சலசலாச்சு பாரு, நாய் நாக்கு உள்ள இசுக்குது.
ஆ நாய் நாக்கு உள்ள இசுச்சு.
என்னடா நாய் நாக்க உள்ள இசுக்குச்சான்னு இது என் மாமனார் பார்த்தான் பாரு,
ஓ, நாக்கு உள்ள போனா இதான் மருந்து பழுக்குது.
இதுதான் வைத்தியம் பழுகுதுன்னு.
ஆ ஆ
என் மாமனார் சும்மா இல்லாத அவன் போய் சலசலான்னு பாரு, என் மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
ரெண்டாவது ரவுண்டு உங்க மாமனார் இறங்கிட்டாரு.
இதை நான் பார்த்தேனா, என்னடா நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு என் மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு அப்படின்னு நான் சும்மா இல்லாத நான் போய் சலசலான்னு பாரு, நாக்கு உள்ள இசுக்குச்சியா
ஆ ஆமா. ஆ ஆ மூணாவது நீ சுத்தமா துவச்சி எடுத்துட்ட பாரு.
தொடச்சி வச்சுட்டா. ஏங்க அந்த பச்சை வீங்குன மூஞ்சி என் பழைய வழி வந்துச்சுங்க மூஞ்சி.
ஆ
வர்றா. ஆ ஆ
அந்நேரத்துக்கு இடமா இருந்துச்சு.
அதுக்கு அதுக்கு மருந்து போட்ட மாதிரி ஆகி போச்சு.
மருந்து போட்ட மாதிரி ஆகி போச்சு. பப்புன்னு அடிபடிச்சா மருந்து போட அது மாதிரி
சரி
ஆமா.
ஆகி போச்சு.
ஆ
சரி.
ஆனா நாங்க வரும்போது பேசின்னு வரோம், நானும் என் மாமனாரும்.
ஆ என்ன
மாமனாரா ஏதோ மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணுட்டோம், தெரியா தப்புன்ட்டோம்.
சரியா தப்பு பண்ணிட்டோம், வெளியே தெரிஞ்ச அசிங்கம்.
இந்த விஷயத்த உன் மண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மண்டாட்டிக்கிட்டு நானும் சொல்ல மாட்டேன், வீட்டுக்கு தெரியும் நம்ம மண்ணை தள்ளி மறைச்சிடல.
ஆமா, வீட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு பேசி முடிவு எடுத்துக்க.
ரெண்டு பேரும் பேசின்னு ஊட்டான வந்து ஊட்டான வந்தோடனே என் மொண்டாட்டி வாசல்ல நின்னுந்தான்.
ஆ ம்
மாமா மாமா திருப்பதி போனீங்களே, என்ன லட்டு வாங்கிட்டு வந்தீங்களான்னு கேட்டான்.
ஆமா, திருப்பதி போனா லட்டு வாங்கி வரவா
இல்லடி நான் என்கிட்ட ஒரு பவுடு எத்துமா லட்டி, நான் லட்டு கிட்ட எதுவும் வாங்கிட்டு வரலடி நான் சொன்னேன்.
அப்படின்னு நீ சொன்ன.
அதுக்கு அவ வாயை வச்சு சும்மா தானே இருக்கும்.
ஆமா,
மொத்தம் நீங்க மட்டும் பீ துண்டுற போல துண்டு வந்தீங்கடா.
அப்படின்ட்டா உன் முண்டாட்டி
மொத்தம் சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், என் மாமனார் போய் முதல்ல பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் என் வாய் சும்மா இல்லாத நான் மட்டும் சொல்லடி உன் அப்பனு சேர்த்து தாண்டி துண்டான்.
சொல்லிட்டுக்கிறானே. ஆ
சரியா போச்சு என் கதை.
அறிவு இருந்தா அந்த கதைக்கு சொல்லுவியா?
அன்னைக்கு காரி முடிஞ்ச கதையா போச்சு என் கதை.
டேய் மானமா இல்ல உனக்கு?
இல்லப்பா என்ன ஆகுது?
வெக்கமா இல்ல?
என் குடும்பத்துல நடந்தது சொன்னங்க.
பப்ளிக் வந்து சொல்ற பப்ளிக் வந்து சொல்றேன். அறிவட்டவரே, புத்திசாலி உனக்கு?
என் பூண்டு நடந்தே ஆகாது.
மொத்த பூவே.
ஏய், ஏனடா கால தமிழ்னு கேட்டால் நாய் சலசலா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். மானங்கட்ட பயலே. அடே காவல.
டேய் யாரு உட்கார வேண்டியது?
ஏங்க இடம் காலியா இருக்குன்னு உட்காந்தா உட்கார வேண்டியதா?
எனக்கு இருந்தா வச்சுட்டாத என்னுடைய சீட்டை.
வெய் உச்சிட்ட
ஐயா ஐயா
அறிவட்டவரே, இந்த கனவு நாட்டை
வந்துட்டு மானாரி ஆச்சுதாங்கிற யாரவன்? ஏய், வந்துட்டு மானாரி ஆச்சுதாங்கிற யாருக்கு இருக்காங்க மாட்டே? அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிற. ஆடாம் போயிச்சா போடா போடுங்க.
டேய் விட்றா.
பார்த்தா எங்க வச்சுக்கிறான் பாரியா?
டேய் அவன் சின்ன பையனா?
அப்படியே மிச்சில விட்டு அட்டா ரெண்டு விட்டு கது வாச்சுக்கிறவன்.
டேய் அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் பார்த்தா போடா போடா. ராஸ்கல் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான்.
என்னடா
வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டா.
டேய் அவன் என்ன கண்டா?
டேய் ஏய் மாத்தா சும்மாறா.
ஆடா அவங்க அத ஒரு கதையா என்னடா என் மேல திரும்புற?
ஏங்க நல்லா கோவமா போடுற, நீ ஏன் குறுக்கு பேசுற?
ஏன் கோபப்படுற?
என்ன ஏன் கோபப்படுற?
ஏன்டா கோபப்படுற?
ஆ சண்டை போட வந்தாங்க.
வரும்போது சண்டை போட வந்த விட்றா.
வா மேட்டுக்கு வா.
அவன் சின்ன பையன், அவன் பேசிட்டு போறான். இந்த கொடகு நாட்டை என்னடா உங்களுக்கு?
தாத்தா அவரு பத்தினா அவரு பேச்சா? டேய் டேய் தம்பி ரமேஷா, யாருட்டி பேச்சு?
டேய் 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 ஆட என்னடா வா. டேய் டேய் பூவே, உன்னோட பெரியடா.
ஓரா பேச்சு நீ. டேய் டேய் கவுடா அப்படியே போயிடுறா கம்முனு.
டேய் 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 ஆட என்னடா வாடா. டேய் டேய்
உடல் சுல்தான் வெளி போடுவாங்க. டேய் அங்க உங்க
என்னடா வரும்போது சண்டை போடுறீங்க?
யாருன்னா மாறனா மொத்தம் கலர் கலர் இடிச்சிருவேன் நான்.
என்னைய என்ன போவீங்க?
மரகோடனா அடிச்சிருவேன் நான். என்னங்க இன்னும் சோல் ரைட்டு வளரல.
டேய் வாடா டேய்.
ஏய் கெது முடிஞ்சா கூத்து முன்னு அத்துல உட்காந்து நான் கோவத்துல யாரையும் பார்க்க மாட்டேன் நான். மச்சான் ஓடுறா பேசுறான்டா அவன்.
அடிப்பையா?
அதான் அடிச்சு என்ன பண்ண முடியும்? என்ன பண்ணுவா? ஏய் பெஸ்ட்டுண்டா, என்னடா பண்ண முடியும்?
ஏய் போ உட்காரா, கறி பிடிச்சி பையா உட்காரா. அடிச்சு பாரு அடிச்சு பாரு. மாத்தா வந்து வாங்கி பாடுறா தெரியும். மூஞ்சி வச்சு அடிக்கிற மாதிரி சண்டை போடுற சூத்தாட்டா. மத்த டைனோசர் மாரி நீ.
ஏய்
மத்த லைட்
என்னடா வா? யாரு வாழ்ற கை? டேய் போடா. டேய் போடா போடா.
இன்னும் தம்ம துண்டு வளரல, என்ன நீ உட்கார் பண்ணிக்கிற?
ஏன்டா அவனை அடிக்க போற? விடுடா.
கூட வர ஒரு நாட்டு மண்ணை நீ ஒரு வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து கம்முன்னு போற.
சரி என்ன பாரு, என் முகத்தை பாரு.
என் மூஞ்ச பாரு, நான் சூச்சா பாத்துனுங்க.
ஏய் விடுடா விடுடா.
மூஞ்ச பாத்துக்கிறேன்.
வரும்போதே சண்டை போட வரானுங்க. இந்த கனவு நாட்டை
ஆளு கனமாக்கரன்னு பேசிக்கிறியா தம்பி? ஆளு கனமாக்கரன் பேசிக்கிறியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கிட்டா கீழ்ச்சி வர அவரு. பார்த்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வாடா. நாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய் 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 டேய்
வாடா.
என்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை சுகர் மாத்திரை மலர் ஆயிடுச்சு.
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு. அவு
வச்சா வச்சா மய மயம்
வாயில வச்சா மையா மையா.
வச்சா வச்சா.
Sorry for the disturb.
இந்த கனகவு நாட்டை கனக மன்னன் என்ற வேளாண் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு வரக்கூடாது.
ஏய், எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறீர். குறையிட்டு பார்த்தால் குறை என்பதே சொல்ல முடியாது, வராது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
Oh my God, ஒண்ணே ஒண்ணா சொல்லிங்க, நான் உனக்கு கொடுத்துருப்பல.
நீயா
இல்லங்க,
அவரு புள்ள கடை வச்சுக்கிறாரு, அவரு கொடுப்பாரு.
மன்ன மன்னருக்கு குழந்தை இருந்தா திருப்பதி போய் மொட்டை தீர்னு வேண்டி வந்திருப்பேன்.
வேண்டியதெல்லாம் மனசோட இருக்கண்டா. நான்
ஏன்
எனக்காக
உனக்கு தான் வேண்டிக்கிறேன். நான் ஐயா அவனை சொன்னேனா, ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் குத்துறேன்னு வேண்டிக்கிறேன்.
ஏன்
நீ குத்திக்க மாட்டேன் அப்படியா?
ஆ, அவன் வாய் தான் சப்போர்ட் ஓட்டு இருக்கும்.
டேய், குழந்தைக்கு பேர் சுட்டினேன்.
என்ன பேருக்கு?
கதிரவன் வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
கதிரவன். ஏ, பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி
ஏய்
போடாடியா புறப்படு.
நம்ம மகாராணி மாசாமி.
எழுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்.
ஆ ஆ
ஏட்டிலும் எழுத வைத்தார்.
எழுத வைத்தான்.
அந்த பாட்டையும் அவனை பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அவன் தந்தையும் தாயும்
அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கனி என்பாரையும் தரும்பும், குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணை நலத்திற்கனி என்பார் நாணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கரம் என்ன நான்மணிக்கு நூலுக்கேற்ப அடக்கமும் பெண்ணிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் போல பெருமையும் தன்னைத்தானே சொல்வது ஒளியும் ஒன்று என்ற திருப்பிலேற்ப பெண்ணில் பெண்ணை நிலைநிறுத்தி வாழ்பவளே பெண்ணாவள் என்று இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாகி கனகவல்லி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
ஏ வா
வாய் போய் வெயில போட அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு வாரி படிக்கிற வாரி.
வாங்கி கொடுங்க. அரமனை போட்டு பக்கத்து வீட்டுக்கார வாங்கி விட்டா அவளை பயங்கரமா இருக்கு.
ஆமாண்டா.
ஐயோ பாச்சா பாச்சா பாச்சாமா.
என்னடா ஆனது?
ஐயோ இப்படி நடந்து நான் நினைக்கலையே.
என்ன ஆச்சு?
மகாராஜா நம்ம தலைமையில கல்லு தூக்கி போட்டாராமா.
என்னடா ஆச்சு அவருக்கு?
போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுமா கதியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
நீங்க
இவன் முன்ன அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறதா துக்கு கிளம்புதுமா.
டேயா ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்க ஆறு பேர் இருக்கிறாங்க. ஆமா, நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்குன உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
என் ராஜா இடம் இல்லைன்னு சொன்னாங்க. உள்ள வந்து உட்காருன்னு சொன்னாங்கம்மா.
பின்னாடி உட்காந்துட்டாரா?
அந்த அண்ணன் கொடியில சோத்து கட்டு பார்த்த உடனே அண்ணன் கூட பக்கத்துல உட்கார்றாமா. மாய் மனுஷன் சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே.
ஏய், பசி தாங்க மாட்டாரு அவரு.
என் ராஜா அந்த கறி குழம்பையே இழுத்து இழுத்து சாப்பிட்டாரு. எலும்பு எலும்பு எடுத்து காராமணி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
வயிற்று பஞ்சர பண்ண மாட்டாரு அவரு.
என் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
எதுக்குடா பாவி கண்ணு வைக்காதடா.
நானா ரோடு வேலை செய்யற கண்ணு வைக்கிறாங்க.
போடா.
ஐயோ நான் என்ன சொல்லுவா?
ஏய் சொல்லிட்டாருடா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
போடா. என் சுவாமி பாஸ் நான் பயந்துகிட்டுடா. எங்க வருகிறா? மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே,
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
வடி வடித்து
ஐயா லூசாடா நீ. ஒரு மன்னரை உட்காந்து மரியாதை கொடுக்குறா. ஏன் அப்படி போய் அப்படி வருவாங்க? ஓடி வர போடா.
மத்தள
முரசொலிக்கே.
அம்மா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு.
முரசொலிக்கே.
அவரு இடம் அது. இடம் மாத்தி மாத்தி உக்காந்து.